தமிழக அரசியல் கரூருக்கு பிறகு டெல்லியை நோக்கித்தான் பார்க்கிறது. ராகுல் காந்தி பேசிய பிறகு அது அனுதாப அலையிலிருந்து அரசியல் அலையாக மாறியது. இரண்டாவது முறையாக கூட ராகுல் காந்தி பேசி இருக்கிறார் என்று டெல்லியில் செய்திகள் உலாவுகிறது விஜயுடன். சில காங்கிரஸ் எம்பிக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நகர்ந்து விஜய் பக்கம் போனால் நல்லது என்பதைத்தான் வற்புறுத்துகிறார்கள் ராகுல் காந்தியிடம். ஞாயிறு மாலை அவர் டெல்லி திரும்ப இருக்கிறார். ராகுல் காந்தி கொலம்பியாவிலிருந்து திங்கள் காலையோ அல்லது திங்கள் மாலையோ ஒரு முடிவு எடுத்து விடுவார்கள். ராகுல் காந்தி கரூருக்கு வர வேண்டும் என்பதை ஜோதிமணி வற்புறுத்தி இருந்தாலும், காங்கிரஸ்காரர்கள் திருப்பி திருப்பி சொல்லி இருந்தாலும், ராகுல் காந்தி கரூருக்கு வருவதன் மூலமாக தமிழக அரசியலில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அது ராகுல் காந்தி கரூருக்கு வந்தால் மு க ஸ்டாலினுக்கு அது ஒரு இரிட்டேட்டிங் பாயிண்டா இருக்கும். அதிர்ச்சி தருவதை தவிர எரிச்சலை தரும். காரணம் என்ன என்று கேட்டால், பீகாருக்கு ஓட்டுச்சோறு யாத்திரைக்கு ராகுல் காந்தி செய்த நடைபயணத்துக்கு ஆதரவு தெரிவிக்கும் அளவிற்கு மு க ஸ்டாலின் பட்னா சென்றார். ஆனால் தோழமை கட்சியாக இருந்தாலும் இவர் எப்படி வருகிறார் என்ற ஒரு சந்தேகம் திமுக தோழர்களிடையே, அடிமட்ட ஊழியர்களிடையே வளர ஆரம்பிக்கும் என்பதுதான் டெல்லி கருத்து.